மொபைல்
யாரு டிஎம்ஏ முதல்ல பார்க்கறது?
ஜீப்லாம் கட்டாதுமா?
27 இருக்கு. ஆமா, ஒண்ணு ஜாஸ்தியா இருக்குது. அண்ணன் அது அதிகமா இருக்கு.
இல்ல.
ஆமா ஆமா.
நீ
நடக்க முடிஞ்சவங்க கொஞ்சம் ஸ்டெப்ல போயிடுங்க. ஃபர்ஸ்ட் தான்.
சாரி, பாலகிருஷ்ணன் சார் தான் அவங்கள மிஸ் பண்ணிட்டேன். அவர்
பேசிக்கிட்டே கிட்டத்தட்ட ஒன் இயரா அதை பேசி
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, ஏன்னா 8 வருஷம் மருத்துவமனை மேலும் வளர.
பாத்தீங்களா, 2 நாள்ல 2 ஏறி இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி இப்படி ஒவ்வொரு பொது சேவை இதுல இருக்கிறது எல்லாமே வந்து இந்த பகுதி மக்கள் நலனுக்காக. இந்த ரோட்டரி சங்கம் எந்த பிரயோஜனமும் அடைய போறதில்லை. ஆனா அந்த ரோட்டரி மூலியமாக இந்த பகுதி மக்கள் நிறைய நல்ல விஷயங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு எனக்கு முக்கியமான காரணம் எனக்கு தெரிஞ்சது சார் தான், நல்ல ராமநாதன் சார் தான். ஏன்னா அவர் இல்லைன்னா அந்த ஹாஸ்பிட்டல் இல்லை. அவர் உருவாக்கி கொடுத்த அந்த இடத்த நீங்க ஒவ்வொருவரும் பாதுகாத்துன்னு இருக்கீங்க. அடுத்ததாக உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன். ஏன்னா ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறது வந்து சாதாரண விஷயம், அதை கடைசி வரையிலும் கொண்டு போறது வந்து மிகப்பெரிய விஷயம். அதனால இந்த ரோட்டரி குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் அதை துல்லியமா செஞ்சு இன்ன வரையிலும் அதை நல்லபடியாக எடுத்து போயிருக்கீங்க. இதன் மூலியமா நீங்க எல்லாருக்கும் வந்து உதவி செய்றீங்க, நல்ல மருத்துவ உதவிகளை செய்றீங்க. இந்த பகுதியில் டயாலிசிஸ் பண்றவங்க கொரோனா நேரத்துல ஒரு இன்சிடென்ட் பார்த்தேன், ஒரு 50 பேர் வந்து நின்னுட்டாங்க. சொன்ன அடுத்த நிமிஷத்துல திறந்து விட்டு அவ்வளவு பேருக்கு டயாலிசிஸ் பண்ணி, சாதாரண விஷயம், 50 பேர் உயிரை காப்பாற்றிருக்கீங்க ரோட்டரி அமைப்பு. இது போல எண்ணற்ற சேவைகளை செய்றீங்க. என் தம்பி பரத் இப்போ ஒரு சங்கத்துல பதவி ஏற்றிருக்காரு. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள், நன்றிகள். வணக்கம்.
இருக்கும் ரொட்டேரியன் எஸ் சுந்தரராஜ் அவர்களே, கேஜி நரேந்திரன் அவர்களே, ஹாஸ்பிட்டல் அவர் முதல் முதல்ல கையை வச்சதனுடைய விளைவு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தில் அடைஞ்சு இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டலா உருவாயிருக்குது. ஐயா நடுவுல கொஞ்ச நாள் இல்லாதனால இது
தருணத்தில்.
இனத்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். புன்னகை மன்னன் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அதுல என்ன பெனிஃபிட் தெரியுமா? எதிரில் இருக்கவனை அவன் வேண்டான்னு நினைக்கிறானா, வேணும்னு நினைக்கிறானா, திட்டுறாரா, ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. கவர்னருக்கு ஏற்ற ஒரு பழக்கம் நீ பழகிக்க. இன்னைக்கு அறிவழகன் ஒரு பெட்டிஷன் கொடுத்தீங்க. பொதுவா யாராவது மீட்டிங்க்கு வந்தா அங்க வந்து அந்த பெரியவரை அதை அங்கேயே விட்டுட்டு போவது மரபு. சங்கத்துக்கு ஒவ்வொரு சங்கத்துக்கும் $10,000, அதாவது 8 லட்சம் ரூபா ஃபார் குளோபல் கிராண்ட்னு ஒத்துக்கிட்டு இருக்கேன். அந்த குளோபல் கிராண்டை நீங்க உபயோகப்படுத்தி இந்த எக்ஸ்ரே மிஷின் அதிலே வாங்கலாம். குளோபல் வாங்கலாம்ல, டிஜிட்டல் எக்ஸ்ரே மிஷின் வாங்குங்க.